தனமல்வில பிரதேச பிரபல பாடசாலையொன்றில் பதினோராம் தரத்தில் கல்வி கற்கும் பாடசாலை மாணவியை ஒரு வருடமாக துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் பதினேழு பாடசாலை மாணவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் மாணவி துஷ்பிரயோகம் சம்பவம் தொடர்பில் மேலும் ஒரு பெண் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாணவியை மருத்துவ பரிசோதனைக்காக ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் அனுமதித்த போது அங்கிருந்த வைத்தியர் ஒருவர் மாணவியை பயமுறுத்திய நிலையில் குறித்த மாணவி தற்கொலைக்கு முயன்றதாக மாணவியின் தாய் குற்றம் சுமத்தியுள்ளார். பாதிக்கப்பட்ட மாணவி தனமல்வில பிரதான பாடசாலையொன்றில் பதினோராம் தரத்தில் கல்வி கற்கும் நிலையில் அதே பாடசாலை மாணவன் ஒருவருடன் காதல் உறவில் இருந்துள்ளார். இந்த நிலையில் மாணவன் மாணவியை ஏமாற்றி தனது நண்பரின் வீட்டுக்கு அழைத்துச் சென்று அங்கு அவர் முதல் முறையாக பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படுகின்றது. அதன் பின்னர் அந்த வீட்டில் இருந்த வேறு சில மாணவர்கள் மாணவியை மது அருந்த வைத்து வலுக்கட்டாயமாக துஷ்பிரயோகம் செய்ததுடன் காணொளி எடுத்ததாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். அக்காணொலியை காட்டி அச்சுறுத்திய சந்தேக நபர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் ஏழு தடவைகள் மாணவியை கூட்டு பலாத்காரம் செய்துள்ளதாகவும் ஏழு மாணவர்கள் சேர்ந்து மாணவியை ஆற்றின் அருகே அழைத்துச் சென்று கூட்டு பலாத்காரம் செய்து வீடியோ எடுத்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீஸ் விசாரணையில் பாடசாலையின் ஒழுக்காற்று குழுவினர் பாடசாலை அதிபர் உள்ளிட்ட மாணவர்கள் மாணவியையும் சம்பந்தப்பட்ட மாணவர்களையும் அழைத்து வந்து உண்மைகளை விசாரித்து பாடசாலைக்கு களங்கம் விளைவிக்காது சம்பவத்தை மறைக்க முயன்றுள்ளனர். அதேவேளை சந்தேக சந்தேக நபர்களில் தனமல்வில பிரதேசத்தை சேர்ந்த ஆசிரிய ஆலோசகர் ஒருவரின் மகனும் அடங்குவதும் மாணவனின் தாயாரும் ஆசிரியர் என்பதும் இதற்கு காரணம் என கூறப்படுகின்றது. எனினும் சம்பவம் தொடர்பில் தனமல்வில போலீஸ் நிலையத்துக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு மாணவியை காவல் நிலையத்துக்கு அழைத்து விசாரணை நடத்தியதில் மேலும் பல தகவல்கள் வெளியாகின. சம்பவத்தை மறைத்த அதிபர் உட்பட பலரிடம் வாக்குமூலம் பதிவு செய்த போலீசார் சந்தேகத்தின் பேரில் பதினேழு மாணவர்களையும் சம்பவத்தை ஆதரித்த பெண்ணையும் கைது செய்துள்ளனர். மேலும் சந்தேக நபர்கள் இன்று வெள்ளவாய நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.